ஸ்ரீராம ஜெயம். இன்றைய பஞ்சாங்கம் ஹோரை rasipalan மற்றும் பூஜா சங்கல்பம். குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்வத்சரம். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ, மாசம் ஆடி மாதம், கடக மாசம். பக்ஷம் சுக்லபக்ஷம் நாலு ஐம்பத்தி ஒன்று மாலை வரை, பின்பு கிருஷ்ணபக்ஷம். திதி பௌர்ணமி மாலை நாலு ஐம்பத்தி ஒன்று மணி வரை, பிறகு பிரதமை. ஸ்ராத திதி பௌர்ணமி. நாள் ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம். நட்சத்திரம் உத்ராடம். யோகம் அமிர்த யோகம். கரணம் பவம் மற்றும் பாலவம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து மணி வரை மற்றும் மாலை மூணேகால் மணி முதல் நாலேகால் மணி வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் மூணு முதல் நாலு முப்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஒம்பது மணிக்கு. சந்திராஷ்டமம் காலை எட்டு முப்பத்தி ஏழு மணி வரை ரிஷபராசிக்கு, பின்பு மிதுன ராசிக்கு. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெல்லம். இன்று பௌர்ணமி, குரு பூர்ணிமா.
ஞாயிற்றுக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை புதன் ஹோரை சுபம். ஒன்பது முதல் பத்து மணி வரை சந்திரஹோரை சுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை சனிஹோரை அசுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை குருஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். ஒன்று முதல் ரெண்டு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். மூணு முதல் நாலு மணி வரை புதன் ஹோரை சுபம். மாலை நாலு முதல் அஞ்சு மணி வரை சந்திரஹோரை சுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை சனிஹோரை அசுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை குருஹோரை சுபம். இன்றைய rasipalan: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் களிப்பு, கடகம் செலவு, சிம்மம் பரிசு, கன்னி அமைதி, துலாம் பகை, விருச்சிகம் கவலை, தனுசு அச்சம், மகரம் உதவி, கும்பம் ஆதரவு, மீனம் பயம். இன்றைய பூஜா சங்கல்பம். குரோதிநாம சம்பத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே சுக்லபக்ஷே அத்ய பௌர்ணம்யாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் உத்தராஷாடா நக்ஷத்திரயுக்தாயாம் விஷ்கம்ப நாமயோக யுக்தாயாம் பவ நாமகரணயுக்தாயாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பௌர்ணம்யாம் சுபதிதௌ.